த.வெள்ளையன் படத்திறப்பு விழா கண்ணீருடன் மலர் தூவிய மனைவி. வரி என்ற பெயரில் வணிகர்களிடம் வழிப்பறி, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை குற்றச்சாட்டு. வரி என்ற பெயரில் வணிகர்களிடம் வழிப்பறி செய்யப்படுவதாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளது. மறைந்த முன்னாள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் த.வெள்ளையன் படத்திறப்பு விழா சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் துரைமாணிக்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வணிகர் சங்க பேரவை சார்பில் பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். அப்போது வெள்ளையன் உருவப்படத்திற்கு மலர் தூவிய அவரது மனைவி தங்கம் வெள்ளையன் கண் கலங்கிய சம்பவம் காண்போரை கலங்கச் செய்தது. பின்னர் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்த வணிகர் சங்க பேரவை நிர்வாகிகள்.
சமுதாயம் என்ன சொல்றோம்னா, அவங்க வயசுக்கு இப்போ நாங்களாம்
பேரவை சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்போது மத்திய அரசு வாடகை கட்டணத்துக்கு 18% GST வரி விதித்திருக்கிறார்கள்.
கீழே உட்காருண்ணா.
அதை எதிர்த்தும் தமிழ்நாடு அரசு 650 ரூபாய் இருந்த தொழில் உரிம கட்டணத்தை 3050 ரூபாயாக 500 மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள்.
அண்ணா அண்ணா எட்னா எட்னா
இவைகளை எதிர்த்து, அதே போல சொத்து வரி, மின்வாரிய கட்டண உயர்வு அனைத்தும் எதிர்த்து வருகின்ற 3ஆம் தேதி 3/12/2024 சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
மைக்கு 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 அண்ணா அண்ணா
அதைத் தொடர்ந்து மண்டல வாரியாக திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை போன்ற மண்டலங்களில் தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தவும், இதற்கும் மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்காவிட்டால் தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்துவது என்று எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை முடிவெடுத்திருக்கிறது. நாங்கள் தொடர் போராட்டங்களை அறிவித்திருக்கிறோம்.
அண்ணா அண்ணா சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே க்ளீனாக இல்லை, எதுவுமே டாய்லெட் எங்களுக்கு சுத்தம் இல்லை, அது சுத்தம் இல்லை, இது சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வியாபாரிகளும் ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் தொழிலாளர்களும் ஒரு போராட்டம். போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஒன்று உடஞ்சிச்சு. எம்எம்சி நிறுவனம் வெளியே போனோம், எம்எம்சி நிறுவனம் வெளியே போகணுன்றாங்க.
எம்என்சி நிர்வாகம் வெளியே போகணுமா? எம்என்சி நிர்வாகம் நம்மளை வெளியே போக சொல்லுதா?
எம்எம்சி நிறுவனம் வெளியே போகணும்னு சொல்லி தொழிலாளர் சொல்கிறாங்க, வியாபாரிங்க சொல்கிறாங்க, கைவண்டி உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க.
அதாவது கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்த அளவில் எம்என்சி நிர்வாகம் மிக தவறான வழியில நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு மார்க்கெட்டை சுத்தம் செய்வது, முறையாக பராமரிப்பது இல்லை. தண்ணீர் வரி எல்லா கடைகளுக்கும் வசூல் பண்றாங்க. எந்த கடைக்காவது தண்ணீர் சென்னை குடிநீர் சப்ளை இருக்கா? கிடையாது. ஆனா குடிதண்ணீர் வசதி இருக்கிற கடை, இல்லாத கடை எல்லாத்துக்கும் வசூல் பண்றாங்க. இது வணிகர்கள்ட்ட வரிங்கிற பேர்ல வழிப்பறி செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் நாம இருக்கிறோம். அரசும் இருக்குது. இது அரசு செய்யக்கூடிய வேலைகளை வழிப்பறின்னு சொன்னா கூட மிகை ஆகாது. அந்த அளவுக்கு தான் நடக்கிறாங்க.
ஒரு வியாபாரி வந்து தண்ணி வரி வந்து இது பண்ணுறீங்க, ஆனால் தண்ணி மட்டும் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரி சொல்கிறாரு.
இல்லை, எனக்கு எப்பவுமே இங்க தண்ணி சப்ளை கிடையாது. ஆனா தண்ணி வரி மட்டும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வரி கட்டலைன்னா சீல் வைக்க வருவாங்க. இப்ப எல்லாம் கெடுபிடி வசூல் தான்.
இது சம்மந்தமாக நீங்கள் யார்கிட்டனா பேசியிருக்கீங்களா இதை பற்றி?
நாங்க தொடர்ந்து அரசுக்கும் எம்எம்டிஏ நிர்வாகத்துக்கும் கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த 3ஆம் தேதி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் இதையெல்லாம் கண்டித்து தான் ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம்.
சரி.